செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வை திருப்பலாம். ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் எனப்படும் ஆளுமை கோளாற்று மனநிலைக்குரிய அரசியல் கூத்துக்கள் தமிழர் தரப்பு நாடாளுமன்ற முகங்கள் உட்பட்ட நாடாளுமன்ற முகங்களால் ஸ்ரீலங்காவின் அரசியல் அரங்கத்தில் எதிரொலிக்கின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் தற்போது இடம்பெற்று வரும் வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்களில் இது எதிரொலித்துக் கொள்கின்றது. அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் மாண்புக்குரிய நவம்பர் மாதத்தை மையப்படுத்திய உசுப்பேற்றல் கவச வித்தை கருத்துக்களும் வருகின்றன. கடந்த சில வாரங்களாக ஐரோப்பாவில் சுழன்ற இந்த அட்டெண்டன்ஸ் சீக்கர் நாடாளுமன்ற முகம் தனக்கு நாடாளுமன்றத்தில் உள்ள கருத்து சுதந்திர கவசத்தை மையப்படுத்தி அனுரவின் பாதீட்டு வித்தைகளில் தனது சில நகர்வுகளை எடுத்துவிடக் கூடும் என கடந்த ஏழாம் தேதி செய்தி வீச்சு குறிப்பிட்ட நிலையில் அதுதான் நேற்று தீவிரமாக நடந்தது. இதனால் தான் மாவீரர் மாதத்தில் தன்னை சுட்டுவிட்டு அதனை தனது புதிய நண்பர் நாமல் ராஜபக்ச செய்ததாக அரசு தரப்பு சோடித்துக் கொண்டாலும் அது தனக்கு பரவாயில்லை என நேற்று தனது புதிய அதகலத்தை எடுத்துவிட்ட அர்ச்சுனா, புலம்பெயர் தமிழீழ மக்கள் தமிழீழ மண்ணை கட்டி எழுப்புவார்கள், நீங்கள் எந்த ஆணியையும் பிடுங்க வேண்டாம் என அரசுக்கு குறிப்பிட்டு விசாவை மட்டும் வழங்கிக் கொள்ளுங்கள் எனவும் ஒரு உசுப்பேற்றல் கருத்தை வெளியிட்டார். ஆக மொத்தம் கிளாடியேட்டர் ரக அரசியல் முகங்களின் அட்டெண்டன்ஸ் சீக்கிங் வியாதிகள் இப்போது தமிழர் தாயகத்தின் மாவீரர் நாளுக்குள்ளும் இழுக்கப்படும் நிலையில் கடந்த ஓரிரு நாட்களாக இந்த பதிவில் குறிப்பிடுவது போல தமிழர் தரப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் அரசியல் முகங்களாக இருப்பவர்களும் தமிழர்களின் நம்பிக்கைக்கு குழிபறிக்கும் செய்கைகளை தொடர்ந்து மேற்கொள்கின்றார்கள். அந்த நகர்வுகள் விதூஷகத்தனமான, அதாவது கொமடித்தனமான நகர்வுகளாகவும் வெளிப்படை தன்மையற்ற நகர்வுகளாகவும், குறிப்பாக தன் மீது ஒரு கடுமையான பாரதூரமான விமர்சனம் இல்லையென்றால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட போதிலும் அந்த குற்றச்சாட்டுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் ஊடகங்களை எதிர்கொள்ளாமல் திராணியொலி திராணியற்று ஓடி ஒழிக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் போன்ற நாடாளுமன்ற முகங்களை மையப்படுத்திய அதிகார முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டுகளும் சுட்டுவிரலுக்கு உள்ளாக்கப்படுகின்றன. அனுரதரப்பின் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் நாடாளுமன்ற முகங்களும் இந்த கூத்துக்களுக்குள் உள்ளடக்கப்படாமல் இல்லை.
அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு பதம் தமிழில் இருப்பதை அறிந்தும் அறியாதவர் போல பல்கலைக்கழக பட்டம் பெற்றவரும் ஆசிரியர் தொழிலில் இருந்தவரும் பல மாணவர்களுக்கு பாடத்தை போதித்தவருமாக குறிப்பிடப்படும் சிலாகிக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி பல தடவைகள் வலது குறைந்தவர்கள் என்ற பதத்தை வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது பயன்படுத்தி இருக்கின்றார். அதேவேளை தனது உரையில் சிங்கள மொழி தெரியாது திண்டாடிய இன்னொரு அனுரதரப்பு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரரை நோக்கி சிங்களம் தெரியாமல் விட்டால் தமிழில் கதை செம்மறி என அர்ச்சுனாவும் நாடாளுமன்ற அரங்கில் கேலி செய்ததை காணவும் கேட்கவும் முடிந்தது. ஆனால் இதே அர்ச்சுனா கக்குசி என்ற சிங்கள வார்த்தையை நாடாளுமன்றத்திற்கு புறம்பான ஒரு வார்த்தை என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுடன் வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபடுவதையும் காண முடிந்தது. மலையக தோட்ட தமிழ் தொழிலாளர்களின் தினசரி ஊதியத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக உயர்த்துவதற்கான நகர்வுகளின் ஒரு பகுதியாக அவர்களுக்கு இருநூறு ரூபாவை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஐந்து பில்லியன் ரூபாவை ஒதுக்கி ஊக்கத்தொகையாக வழங்குவதற்கு அனுர முடிவெடுத்த நிலையில் முன்னைய அரசாங்கங்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு கக்கூஸ்வாடியை மட்டுமே வழங்கியதாக நீதியமைச்சர் குறிப்பிட்ட போது அந்த வார்த்தையை மீளெடுக்குமாறு அர்ச்சுனா சபையில் குறிப்பிட்ட வேளைதான் அது ஒரு ஆபாசமான சொல் அல்ல என அனுரவின் நீதியமைச்சர் பதிலடியாக ஒரு கருத்தை தெரிவித்தார். இதே சமகாலத்தில் அனுரதரப்பின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் சக நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் குறித்த ஒரு அவதூறு குற்றச்சாட்டை முன்வைத்த போது அவரும் சபாநாயகரால் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார். இதே சமகாலத்தில் தான் நாடாளுமன்ற நடைமுறையில் சக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பேரை விழிப்பதற்கு முன்னர் கௌரவ என்ற அடைமொழியுடன் சேர்த்து விழிக்கும் நடைமுறை sri lanka நாடாளுமன்றத்தின் ஒரு மரபாக உள்ள நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனை செம்மறி என இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா விழித்திருக்கின்றார். இதே கிளாடியேட்டர் தனது முன்னைய பதிவுகளில் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் உறுப்பினர்கள் அங்கு தூங்குவதாக ஏனைய உறுப்பினர்களின் நிழல் படத்தை போட்டு எள்ளல் செய்த நிலையில் அவரே நாடாளுமன்றத்தில் தூங்கும் காட்சியை ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது கைத்தொலைபேசிக்குள் எடுத்து அதனை வைரல் எனப்படும் முன்னரங்கு நிலைமைக்கு நகர்த்தியமை வேறு விடயம். ஆக மொத்தம் sri lanka நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர்களின் அரசியல் வீணவாவுக்கு கிஞ்சித்தும் உதவாத விதூஷக கூத்துக்களும் கொமெடித்தனங்களும் போராட்டத்தின் பேரிலான அதிகாரத்தனமான அரிதார உசுப்பேற்றல்களும் அதிகரிப்பது ஈழத்தமிழர்களின் கையறு நிலையை வீரியப்படுத்தத்தான் செய்கின்றது. இந்த நிலையில் ஈழத்தமிழ் மக்களின் தேசிய ஆன்மாவுக்கு முக்கிய நாளாக கருதப்படும் நவம்பர் இருபத்தி ஏழு வரும் நவம்பர் மாதத்தில் இந்தியாவிலிருந்து வெளியான புதிய உளவு தகவல்களில் பகிரிடும் செய்திகள் கூறப்படுகின்றன. உலகின் பிரபல பாதாள தாதா முகமான தாவூத் இப்ராஹிம் குழுவுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் சிலருக்கும் இடையே புதியதொரு கூட்டணி உருவாகி வருவதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிர எச்சரிக்கையை விடுத்ததான செய்திகள் இவை.
இந்தியா மற்றும் அமெரிக்காவில் பல வருட காலமாக தீவிரமாக தேடப்பட்டு வரும் பாகிஸ்தானில் வசித்து வரும் பாதாள தாதா தாவூத் இப்ராஹிமின் உலகில் பல சிண்டிகேட்டுகள் எனப்படும் நிறுவன வலையமைப்புகள் இயங்கிக் கொள்ளும் நிலையில் இப்போது திடீரென விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் மற்றும் டயஸ்போரா முகங்களுடன் இந்த சிண்டிகேட்டுகளுக்கு திடீர் முடிச்சு போடும் வகையில் இந்திய புலனாய்வு தகவல்கள் கசியவிடப்படுகின்றன. இந்த பரபரப்பு செய்தியை இரண்டு பாகங்களாக நோக்கிக் கொள்ளலாம். ஒன்று, தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகு தொடர்பான விடயம். மற்றது, ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமைகளுக்காக போராடிய ஒரு இயக்கத்தை வேண்டுமென்றே கொச்சைப்படுத்தும் வகையில், அதுவும் நவம்பர் மாதத்தில் வெளியிடப்படும் செய்தி சார்ந்த விடயம். இப்ராஹிமின் பாதாள உலகு தொடர்பாக சில உண்மைகள் இருக்கின்றன. இந்த விடயத்தை கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்று கூட செய்தி வீச்சு தொட்டிருந்தது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் பாதாள உலக கரங்கள் சிங்கள திரைத்துறை மற்றும் மொடல் அழகிகள் மேற்பார்த்த அழகியல் வணிக துறையில், அதாவது பியூட்டி சாதனங்களின் துறையில் விரவியுள்ளமை அம்பலப்பட்ட ஒரு விடயம். உலகின் பிரபல பாதாள முகமான தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் இந்தியாவின் மும்பையில் உள்ள பொலிவுட் திரைப்படத்துறையை ஒரு காலத்தில் தனது பிடிக்குள் வைத்திருந்தது. அன்றைய நாட்களில் எவ்வாறு இப்ராஹிமின் அந்த பாதாள உலகு தற்போது சிங்கள திரைத்துறை மற்றும் மொடல் அழகிகளுக்குள் தென்னிலங்கை மாபியாவும் விரவியுள்ளது. இவ்வாறான ஒரு மாபியா தொடர்பு சந்தேகத்தில் கடந்த மாதம் சிங்கள நடிகையும் மேக்கப் சாதன உற்பத்திக்குரிய தொழிலதிபருமாக இருக்கக்கூடிய பியூமி ஹன்சமாலி ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையால் விசாரிக்கப்பட்டபடியே நீங்கள் அறிந்த விடயம். இந்த விடயத்தை செய்தி வீச்சும் வழங்கியிருந்தது. தற்போது உள்ளே இருக்கும் ஸ்ரீலங்காவின் முக்கிய பாதாள முகமான கெஹல் பத்ர பத்மேயுடன் பியூமிக்கு தொடர்பு இருப்பதான கிசிசுக்கள் இன்னமும் வலுவாகத்தான் உள்ளன. ஆனால் இந்த தொடர்புகளை மறுக்கும் பியூமி கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துபாயில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மட்டும் ஒரு முறை பத்மேயுடன் தான் சந்திப்பை நடத்தியதாக மட்டும் கூறிக்கொள்கிறார். ஸ்ரீலங்காவின் திரைத்துறையில் ஏற்பட்ட இந்த மாபியா கலப்பு நோய் இந்தியாவில் இடம்பெற்ற நகர்வுக்கு ஒத்தது என்பது வெளிப்படையானது. மும்பையை தளமாக கொண்ட பாலிவுட்டில் சில வருடங்களுக்கு முன்னர் தனக்கு கீழ்ப்படிய மறுத்த சில திரைப்பட தயாரிப்பாளர்களை தாவூத் இப்ராஹிமின் குழு சுட்டுக் கொன்றது. குறிப்பாக ஜாவேத் சித்திக் மற்றும் குல்ஷன் குமார் ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இதன் பின்னர் இந்தியாவின் பிரபல மொடல் அழகி அனிதா அயூப், நடிகை மந்தாகினி உட்பட்ட சில திரைத்துறை பிரபலங்கள் தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றிருந்தன. இன்று வரை உலகில் முக்கியமாக தேடப்படும் முன்னணி பத்து பாதாள உலக தலைகளில் தாவூத் இப்ராஹிமும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அமெரிக்காவும் இந்தியாவும் தாவூத் இப்ராஹிமை பல வருடங்களாக தேடி வந்தாலும் அவர் இன்று வரை பாகிஸ்தானில் தனது அண்டர்வேல்ட் உல்லாச பதுங்கு நிலையில் வாழ்கின்றார்.
ஸ்ரீலங்காவின் பழைய போதைப் பொருள் கடத்தல் மாபியா முகமான சுனில் காமினி இல்லையென்றால் கட்ட காமினி கூட தாவூத் இப்ராஹிமுடன் ஒரு காலத்தில் நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இருந்தமை பழைய விடயம். இந்த கட்டகாமினி பெங்களூரில் மறைந்திருந்த போது தமிழக காவல்துறையின் கியூ பிரிவால் சில வருடங்களுக்கு முன்னர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருந்தார். இவையெல்லாம் பழைய கதைகள். இந்த நிலையில்தான் தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகின் டி சிண்டிகேட் தனது போதைப் பொருள் வணிகத்தை தென்னிந்திய மற்றும் இலங்கையின் வடக்கு வழிகளை பயன்படுத்தி மேற்கொள்ள ஆரம்பித்திருப்பதாக இந்திய புலனாய்வுத்துறை புதிய பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த செய்திகள் உண்மையாக இருக்கக்கூடும் என்ற ஐயங்களை உருவாக்கும் வகையில் வடக்கிலிருந்தும் அண்மைய நாட்களில் தெற்கின் போதை தொடர்புகள், குறிப்பாக பாதாள குயின் செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியாக தப்பிச் சென்ற பின்னர் பலமாக வெளிப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்று முன்தினம் கொழும்பில் நடந்த தமிழ் மாபியா குழுக்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சூட்டில் புடுகு கண்ணா எனப்படும் பாதாள உலக முகமான பாலச்சந்திரன் புஷ்பராஜுவின் கூட்டாளி பலியெடுக்கப்பட்ட நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சூத்திரதாரிகள் யாழ்ப்பாணத்தின் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துள்ளது. தூள் செல்வி எனப்படும் கொழும்பு ஜம்பட்டா பகுதி தமிழ் பெண் மாபியாவை சில வருடங்களுக்கு முன்னர் சுட்டுக் கொன்ற பின்னர்தான் தமிழ் மாபியா குழுக்களுக்கு இடையிலான போட்டி போட்டுத்தள்ளல்கள் விடுதலை புலிகளின் முன்னிய ஆயுதங்களை பயன்படுத்தியும் இடம்பெற்ற நிலையில் இவ்வாறான பரபரப்பு செய்திகள் வருகின்றன. பாலச்சந்திரன் புஷ்பராஜாவின் கூட்டாளிகளை கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து சுட்டுக் கொன்ற இந்த இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் யாழ்ப்பாணத்தின் மானிப்பாய் பகுதியில் மடக்கப்பட்டதாகவும் இவர்கள் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் வகையில் மானிப்பாயில் பதுங்கி இருக்கலாம் என்ற ஊகங்களும் பலித்துள்ளன. இதற்கிடையே இலங்கை மாபியாவின் போதை படகு ஒன்று முன்னூறு கிலோ கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் மாலத்தீவில் பிடிபட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கடற்படை வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெஹிவால மல்லி என்ற பாதாள முகத்துக்கு சொந்தமான இந்த படகு மாலத்தீவால் நேற்று மடக்கப்பட்டது. அதே போல தூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள முகமான கரக்கட்டாவை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டியதான ஐயத்தில் கெகல்பத்ர பத்மையின் சகாவான வஸ்தேவா என்ற போட்டி மாபியா முகத்துக்கு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தடுப்பு காவல் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் இலங்கையில் வீரியமடைந்துள்ள போதை மாபியா மற்றும் பாதாள உலக முகங்களுடனான தொடர்புகள் குறித்த புதிய பரபரப்பு செய்திகள். இந்த பின்னணியில் தான் தாவூத் இப்ராஹிமின் வலையமைப்பு முன்னாள் புலி போராளிகள் சிலருடன் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளதாக இந்தியாவின் தேசிய புலனாய்வு முகமையான என்ஐஏ எனப்படும் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தீவிர எச்சரிக்கைகளை விடுக்க தலைப்படுகின்றது.
தாவூத்தின் சி சிண்டிகேட் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் இந்தியாவின் வட மாநிலங்களில் தமது நடவடிக்கைகளை குறைத்து தற்போது அதற்கு பதிலாக தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழிகளை பயன்படுத்த முனைவதாக குறிப்பிடும் இந்த புலனாய்வு செய்தியின் இரண்டாம் பாகம்தான் விடுதலை புலிகளுடன் முடிச்சு போடப்படுகின்றது. அதாவது பாக்கு நீரிணையில் விடுதலை புலிகள் முன்னர் பயன்படுத்திய கடலோர பாதைகள் மற்றும் கடல் வழிகளை அறிந்த சில முன்னாள் போராளிகளை தாவூத்தின் டி சிண்டிகேட் தற்போது பயன்படுத்துவதாக இந்தியாவின் என்ஐஏ, அதாவது தேசிய புலனாய்வு முகமை குறிப்பிடுகின்றது. தாவூத் மாபியாவின் தொலைத்தொடர்புகளை இடைமறித்து தாம் பெற்ற தகவல்கள் இதனை உறுதிப்படுத்துவதாகவும் என்ஐஏ கூறுகிறது. புலிகளுக்கு முன்னர் இருந்த பாக் ஜலசந்தி பாதை குறித்த நிபுணத்துவத்தை பெறுவதற்காகவே தாவூத்தின் டி சிண்டிகேட் முன்னாள் புலிகளின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் அனுதாபிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும், தாவூத் மாபியா சில பழைய புலிகளுக்கு நிதி உயிர் நாடியை வழங்குவதால் வெளிநாட்டு வங்கிகளிலிருந்து பணத்தை எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் இடம்பெறுவதாக குறிப்பிடும் இந்தியாவின் என்ஐஏ, அதாவது தேசிய புலனாய்வு முகமை, வழமை போலவே விடுதலை புலிகளின் மீளுருவாக்கம் குறித்த பூச்சாண்டி கதைகளையும், கனடா மற்றும் நோர்வேயில் உள்ள தமிழ் டயஸ்போரா வலை அமைப்புகள் இந்த நகர்வுக்கு உதவுவதான கதைகளையும் மாவீரர் நாள் நெருங்கும் நேரம் பார்த்து வெளியிட தவறவில்லை. இந்தியாவின் என்ஐஏ வெளியிட்ட இந்த தகவல்களில் சந்தேகத்துக்குரிய முன்னாள் விடுதலை புலி போராளிகள் மற்றும் அவர்களின் ஆதரவுள்ள செயற்பாட்டாளர்களுக்கு இடையிலான தொடர்பாடல்கள் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபடும் தமிழ் டயஸ்போரா வலையமைப்பின் நிதியோட்டங்கள் வெளிநாடுகளில் உள்ள புலனாய்வு பிரிவுகளால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாகவும், தமிழகம், கேரளா மற்றும் லட்சத்தீவுகளை சுற்றி இந்திய கடற்படையின் கடல்சார் ரோந்துகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த உளவு தகவல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியா தனது குடியேற்றம் மற்றும் அகதி தஞ்ச முறைமையில் அதிரடியான ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மாத இறுதியில் அறிவிக்க உள்ளது. குறிப்பாக டென்மார்க் பாணியில் அகதிகள் தமது குடும்பங்களை நாட்டுக்குள் அழைப்பதற்கு பிரித்தானியாவில் கடுமையான விதிகள் நடைமுறைக்கு வர உள்ளன. குறிப்பாக இனிமேல் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரிக்கொள்பவர்கள் அகதி தஞ்சம் கிட்டிக்கொண்டாலும் சில வருடங்களில் அவர்களுக்கு நிரந்தர வதிவிடத்தை வழங்குவதற்கு பதிலாக அவர்களை நாட்டில் தற்காலிகமாக தங்குவதற்கு மட்டுமே அனுமதிக்கும் வகையில் இந்த புதிய திட்டங்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அகதிகள் தமது குடும்பங்களை பிரித்தானியாவுக்கு அழைத்துக் கொள்வதற்கான சலுகைகளை குறைக்கவும், அகதி தஞ்சம் மறுக்கப்பட்டவர்களை நாட்டிலிருந்து நாடு கடத்திக் கொள்வதையும் எளிதாக்கும் வகையில் இந்த புதிய விதிகள் திட்டமிடப்படுகின்றன. கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் உள் நுழைந்தவர்களின் தொகை ஆயிரத்தி இருநூறை தாண்டிய நிலையில் பிரித்தானியாவின் எல்லைகளை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு தான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என உள்துறை அமைச்சர் புதிய சூளுரையை விடுத்திருக்கின்றார்.
டென்மார்க்கை பொறுத்தவரை அது தனது புதிய புகலிட நடைமுறைகளால் அங்கு அகதி தஞ்சம் கோருபவர்களின் எண்ணிக்கை கடந்த நாற்பது ஆண்டுகளில் முதன்முறையாக குறைந்துள்ளதாக செய்திகள் வந்த நிலையில்தான் பிரித்தானியாவும் இப்போது டென்மார்க்கின் முன்னுதாரணத்தை பயன்படுத்தி தனது நாட்டிலும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்கள் மீதான பிடியை இறுக்க திட்டமிடுகின்றது. அதாவது டென்மார்க்கின் புதிய முறையால் குறிப்பிட்ட ஒரு ஏதிலி தான் தனிப்பட்ட முறையில் தான் வசிக்கும் நாட்டு அரசாங்கத்தால் குறிவைக்கப்பட்டதாக நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அவருக்கு தஞ்ச கோரிக்கையுடன் நிரந்தர வதிவிடம் வழங்கப்படும். ஆனால் மோதல்களிலிருந்து தப்பி வருவதாக பொத்தாம் பொதுவாக கூறி பாதுகாப்பு தேடும் ஏதிலிகளுக்கு தற்காலிக அடிப்படையில் மட்டுமே டென்மார்க்கில் தங்குமிடம் வழங்கப்படுவது ஒரு முக்கியமான விதி மாற்றமாக உள்ள நிலையில்தான் இப்போது பிரித்தானியாவிலும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்கள் மீதான பிடிகளை இருக்கும் வகையில் புதிய விதிகள் வர உள்ளதாக கூறப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.